அந்த ஒரு பிடித்தம் இல்லாத ஒரு சூழலை வந்து இந்த கேது பகவான் வந்து கொண்டு வந்து கொடுத்துருவார். அந்த ஒரு எந்தூசியாசம் வந்து இல்லாமல் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்.
ம். ம்.
ஆனால் வேலை தலையை பிச்சுக்கிட்டு போகும். சுப்பீரியர்ஸுடைய சப்போர்ட் இவங்களுக்கு வந்து எப்போவுமே இருக்கும். இவங்களுக்கு வேணுங்கிற ஜாப்ல ஏதாவது ஒரு பொசிஷன் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இவங்க கேட்டாங்கன்னா அதுவும் கிடைக்கும்.
சார், கன்னி லக்னம் கும்ப ராசி இவர்களுடைய
ஆ ஓகே, சரி. லக்னம்ங்கிறது உயிர் சொல்லிட்டேன் இல்லையா? இப்போ வந்து இவங்களுடைய உயிர் ஸ்தானமான கன்னியில வந்து கேது உக்காந்துட்டுருக்காரு.
கேது.
கேது பகவானுடைய கேரக்டர் என்னதுன்னா பிடித்தம் இல்லாதது.
ம். ஓ.
அதாவது இவர் வந்து நேர்மார், எல்லா கிரகமும் கர்மா பண்ணு கர்மா பண்ணு கர்மா பண்ணு, வேலையை பாரு, இதை பண்ணு அதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டே இருப்பார்.
ம்.
இவர் வந்து ஞானகாரகன் கேது பகவான்.
கேது பகவான்.
எதுக்கு வேலை பார்க்குற?
ம்.
நம்ம கர்மா கழிஞ்சாதானே, நீ கர்மா பண்ணி கர்மாவை கழிச்சிருவ என்ன அப்படிம்பார்.
ஆ. ஓ.
இருக்கிற ரியாலிட்டி எல்லாம் புட்டு புட்டு கண்ணு முன்னாடி வைப்பார். சரி, நீ வந்து இவ்வளோ வேலை பார்த்த, இவருக்கெல்லாம் வேலை பார்த்தேன், பையனுக்கு வேலை பார்த்தேன், பொண்ணுக்கு வேலை பார்த்தேன், இவங்களுக்கு வேலை பார்த்தேன், இந்த பாஸ்க்கு வேலை பார்த்தேன், எல்லாம் பண்ணேன்.
ஆ.
அவங்க என்ன சொல்கிறாங்க உனக்கு பின்னாடி இப்படிங்கிற ரியாலிட்டிங்கிற ஒரு பிக்சரை வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்து வைப்பார்.
நிறுத்துவார்.
நிறுத்தும் பொழுது நமக்கு வந்து ஒரு வெறுப்பு வந்துடும்.
ம்.
அடைச்சா இதுக்காக வேண்டி வேலை பார்த்தோம்.
ம்.
அப்போது ஒரு பிடித்தம் இல்லாத ஒரு சூழல் நமக்கு வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம்பிளாக நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், இப்படியும் இருக்கலாம், அது எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம்.
அந்த ஒரு பிடித்தம் இல்லாத ஒரு சூழலை வந்து இந்த கேது பகவான் வந்து கொண்டு வந்து கொடுத்துருவார்.
ஓ.
ஸோ டிட்டாச்டு ஒர்க்கிங்
ம்.
அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ அப்போது எப்படி அந்த ஒரு சுகிருதம் இருக்காது, ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்காது.
ஆமாம், சுபிக்ஷம்.
வேலை பார்க்கறது இது பண்ணோமா அது பண்ணோமா ஒரு ஜாய் அது இருக்காது.
ம்.
அந்த ஒரு எந்தூசியாசம் வந்து இல்லாமல் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்.
ம். ம்.
ஆனால் வேலை தலையை பிச்சுக்கிட்டு போகும். ஏன்னா ஆறாம் இடத்துல இப்போ சனீஸ்வரர் இருக்கார்.
ஓ.
அதுக்கும் மேலே இவங்களுக்கு சந்திரன் வந்து இவங்களுக்கு வந்து பதினொன்று கூடியவர். பொதுவாக இப்போ கேது இல்லாமல் இவங்களுடைய ஜாதகத்தில் வந்து லக்னம் வந்து கன்னியா லக்னம், ஆறில் வந்து சந்திரன் அப்படின்னு வச்சுட்டானாக்க இவங்களுடைய டிரைவ் வந்து தொழில் ஸ்தானத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது இவங்களுக்குடைய ஒரு இது.
ம். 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 ஓ.
மூத்தவர்களுடைய சப்போர்ட், சுப்பீரியர்ஸுடைய சப்போர்ட் இவங்களுக்கு வந்து எப்போவுமே இருக்கும்.
ம்.
அந்த மேனேஜீரியல் க்ரைட்டீரியாவில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ இவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துட்டே போவாங்க. ஏன்னாக்கா இவங்களுடைய வேலையை பார்க்கும் திறன் அப்படி, டெக்னிக்கலி ரொம்ப ஹை இன்டெலிஜென்ட்டான ஒரு நபர்கள், அந்த மாதிரியான ஒரு சூழல்.
ஓ ம்
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கேது வந்து லக்னத்தில் இருக்கார். அதனால ஒரு பிடித்தம் இல்லாத ஒரு அமைப்பு இருக்கும்.
ம்
பார்ட்னர்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல ராகு இருக்கார்.
ஓ
ஸோ இவங்க எந்த ஃபேர்மில் போய் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் போடலாம், எக்ஸ்பேன்ஷன் மோடுக்கு போயிடும்.
ம் ம் ஓ
அதனால இவங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வேலை வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிடும்.
வளர்ச்சி. ஓ
என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலைப்பிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆனால் வேலை நல்லா இருக்கும், வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
ம்
ஏன்னா ஆறாம் இடத்துக்குரிய சனீஸ்வரர் ஆறாம் இடத்துலையே இருக்கார்.
ம் ம்
அப்படிங்கும்போது அது வந்து ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னு பேர்.
ம்
ருணம், இவங்க ஏதாவது கடன் வாங்கணும், வீடு கட்டுறதுக்கு, இதுக்கு அதுக்கு, ஏதாவது ஒரு படிப்புக்காக வேண்டி அப்படி இப்படின்ட்டு ஏதாவது கடன் வாங்கணும்னு இவங்க நினச்சாங்கன்னா இந்த காலகட்டத்தில் கா கடன் உடனே கிடச்சிரும்.
ம் ம் கிடச்சிரும். ம்
அதே மாதிரி இவங்களுக்கு வேணுங்கிற ஜாபில் ஏதாவது ஒரு பொசிஷன் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இவங்க கேட்டாங்கன்னா அதுவும் கிடைக்கும். ஏன்னா ஆறு கூடியவர் ஆறுலேயே இருக்கார், அதுவும் கிடைக்கும்.
ப்ரமோஷன். ஓகே.
ஆனால் இவங்க கேட்க மாட்டாங்க, பிடித்தம் இல்லாமல் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்காங்க.
ம் இருக்காங்க.
இப்போது குரு பகவான் வந்து இவங்களுடைய லக்னத்தை பார்க்கறதுனால இந்த மனோநிலை இவங்க குரு பகவான் பார்க்கறது, அதாவது மே மாதத்துக்கு முன்னாடி இருந்த மனோநிலையிலேருந்து மாறி கொஞ்சம் தெளிவடைந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருப்பாங்க.
ம்
ஸோ இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இப்படி இதை கேட்கணுங்கிற ஒரு தெளிவு இவங்களுக்கு வந்துடும்.
ம்
ஸோ இவங்களுடைய அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார்.
பார்க்குறாரு.
ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு மென்டல் பேலன்ஸ் கிடைக்குது.
ம்
மனமும் புத்தியும் சார்ந்துதான் ஒரு மனுஷன் வந்து வாழுறது. இதில் வந்து புத்தி தெளிவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட்.
இந்த மனமும் புத்தியுங்கிற ரெண்டு ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்குறார்.
ஓ
ஸோ இந்த ரெண்டு ஸ்தானமும் வந்து இவங்களுக்கு வந்து ஸ்டேபிள் ஆகிறதுனால இந்த கேது பகவானுடைய இந்த டிப்ரெசிவ் மோட் ஆர் டிட்டாச்சிவ் மோட்லேருந்து இவங்க வந்து வெளியில் வந்து உற்சாகமாக வேலை பார்க்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல்.
வந்து ஃபேண்டாஸ்டிக்.
அதுக்கும் மேலே நாலு ஏழு கூடிய குரு பகவான் வந்து ஒம்போதில் இருக்கிறார்.
ம்
ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்யஸ்தானம், ஏழாம் இடம்ங்கிறது வந்து களத்திரஸ்தானம்.
ம்
அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது இவங்களுடைய பாக்கியத்தை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருவார்.
ம்
எதெல்லாம் இவங்க வந்து ஃபாரினில் போய் ஏதாவது சம்பாதிச்சுட்டு வரணும், ஷார்ட் டேர்மில் போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். இல்லை ஃபாரின்லேருந்து ஏதாவது சோர்ஸ் ஆஃப் இன்கம் இவங்களுக்கு வந்து சேர்றதுக்குரிய ஒரு காலகட்டம்.
ம்
அது ஒன்பதாம் இடம்ங்கிறதுனால இவங்க வந்து வீடு மனை வாகனம் ஏதாவது வாங்கணும், அதை வந்து நம்ம வந்து பண்ணணும், கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் கடனும் கிடைக்கும், அதுவும் வந்து விருத்தியாகும்.
ம் ஓ
இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான நேரம்.
ம்.
இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு ஏதாவது வயிற்று பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. உடல் நோய் என்ன ஏதுன்னு தெரியாத ஒரு சூழலில் இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் அது என்ன பிரச்சனைங்கிறத காட்டி கொடுத்து அதற்குரிய நிவர்த்தியும் வந்து கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும்.
ம். ம். கிடைக்கும்.
இது வந்து நல்லாவே இருக்கும். கன்னிக்கு வேலை வந்து பிச்சுன்னு போகும், நிற்கிறதுக்கு நேரம் இல்லை, உட்கார்றதுக்கு இது இல்லை அப்படிங்கிறது தான் இவங்களுடைய இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மெயினான விஷயம்.
கன்னி.
இவங்க வேலை எவ்வளோ கொடுத்தாலும் அசரவும் மாட்டாங்க, கூட நான் பண்ணுறேன் அப்படிமா.
ம். ஆமாம்.
Technical people mentally very strong.
Strong.
ஆனால் என்ன, டைரக்ஷன் மட்டும் கொடுக்கணும். இதை நீ பண்ணணும்னு டைரக்ஷன் கொடுக்கலன்னா கொஞ்சம் வேவர் ஆகிடுவாங்க.
ஆ.
அதுக்குரிய ஒரு நல்ல ஒரு விஷயம்
ஸோ அப்போ தொழில் முன்னேற்றம் இருக்குது.
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ம்.
கன்னியா லக்னம் கும்ப ராசி அப்படிங்கிறவங்களுக்கு வர்றதுக்கு இது இதெல்லாம் வந்து பாசிட்டிவ்ஸாக வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கும்.
இன்ட்ரெஸ்டிங்.
நன்றி.